எங்கள் வீட்டு வந்து லஞ்ச் Box ரெசிபி இது ரெண்டும் ஒரே ஒரு பாத்திரம் இருந்தால் போதும். ரெண்டு பொருட்களை வச்சே நம்ம பண்ணிடலாம். இது அதிக புரோட்டீன் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோட இந்த மாதிரி பண்ணிட்டோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற அளவு வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிடலாம். இதுக்கு என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு அஞ்சாறு மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இது எல்லாம் சேர்ந்து பொரியட்டும். கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் போட போகிறேன். சின்ன வெங்காயம் தான் இந்த சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் வெட்டி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தவிர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயம் பொரிஞ்ச உடனே தக்காளி பழம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு நாலு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். நம்ம அரிசியும் துவரம் பருப்பையும் வந்து ஒன்றா வந்து ஒரு அரை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருக்கோம். இது வந்து ஒன்றரை டம்ளர், இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு பங்கு தண்ணி வந்து நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். இதில் விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து இப்படி வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியை நம்ம போட்டுக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து இந்த அரிசி ஊற வச்ச அரிசியை வந்து அப்படியே அந்த தண்ணியோடய சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம குழம்புபொடி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். எல்லாம் சேர்ந்து கொதி விடட்டும். இப்போ இதில் மல்லித்தழை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம போட்ட எல்லாமே வந்து நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள், கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். போட்டு விசில் வந்து ஒரு மூணு விசில் விடுங்க. நல்லா வாசமாக இருக்குது கம்ம கம்மன்னு. இப்போ நம்ம மூடிக்கலாம் குக்கரை. குக்கர் வந்து மூணு விசில் வந்துருச்சு. இப்போ அமர்த்திக்கலாம். நம்ம வந்து சேப்பங்கிழங்கு இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம வறுவல் பண்ணிக்க போகிறோம். சேப்பங்கிழங்கு என்ன பண்ணணும்னா இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய போடணும். அவிச்சிட்டு தொலியெல்லாம் நல்லா உரிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீத்து கீத்தாக போட்டு நம்ம வீட்டு மிளகா பொடியை போட்டு இந்த மாதிரி பிரட்டி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்குங்க. பிரட்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சேப்பங்கிழங்கு வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ சவுண்டு போயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், கம்ம கம்மன்னு ரெடி ஆயிடுச்சு. அருமையான இருக்குது. இது அப்படியே இந்த உருளைக்கிழங்கோடு வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது.